ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் டிஎன்இஜிஏ வெப்சைட்டில் சிட்டிசன் லாகினும் can number ரெஜிஸ்ட்ரேஷனும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். நாம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட can number ரெஜிஸ்ட்ரேஷனில் பழைய மொபைல் நம்பரை எடுத்துகிட்டு புது மொபைல் நம்பரை எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஆதார் கார்டை வச்சு கிரியேட் பண்ண கேன் நம்பருக்கு நம்ம கரண்டில் வச்சுருக்க மொபைல் நம்பர் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே வச்சு நம்ம சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் நம்ம கொடுத்துருக்க மொபைல் நம்பர் வந்து இப்போ கரண்டில் நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது, வேறு நம்பர் தான் இருக்குது அப்படிங்கும்போது, நாம் கண்டிப்பாக நம்மளோட கரண்ட் மொபைல் நம்பரை நம்மளோட கேன் நம்பரில் அப்டேட் பண்ண வேண்டியது அவசியமான ஒன்று. ஏன்னா நமக்கு கரண்ட் மொபைல் நம்பர் வந்து நம்மளோட கேன் நம்பரில் இருந்தால் தான் நம்ம சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து ஓடிபி வரும். அதை வச்சு நம்ம என்ட்ரு பண்ண முடியும். சாதாரண குடிமக்களாகிய நாம் வந்து கண்டிப்பாக சிட்டிசன் லாகின்ல தான் நம்ம வந்து உள்ளார என்ட்ராயிருப்போம். அப்படி அந்த சிட்டிசன் லாகின்லேருந்து நம்மளால் Aadhaar card, name, mobile number இதெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, என்னோட கேன் நம்பரில் உள்ள மொபைல் நம்பரை கரண்ட் மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணுறதுக்கு tnesevaihelpdesk@tn.government.in அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு நான் ஒரு மெயில் பண்ணேன். அது எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்னோடய மெயில் ஐடி ஓப்பன் பண்ணிவிட்டேன். அதில் டூ அட்ரஸில் tnesevaihelpdesk@tn.government.in அப்படிங்கிற மெயில் ஐடி போட்டுக்கிட்டேன். அடுத்து சப்ஜெக்டில் வந்து நான் அப்டேட் can request அப்படின்னு போட்டுட்டு ப்ராக்கெட்டில் மொபைல் நம்பர் அப்படின்னு எழுதிட்டு கோலன் போட்டு நம்மளோட ஆதார் நம்பர் வந்து எழுதணும். அடுத்து மெயிலில் கண்டென்ட் அப்டேட் போட்டுட்டு I request you to correct my CAN number details in TNeGA portal based on the below details அப்படின்னு போட்டுட்டு அதெல்லாம் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் கேப்ஸ்லேயே டைப் பண்ணணும். அதுக்கு கீழே நம்மளோட district, taluka, CAN number, mobile number, date of birth, applicant name வந்து இங்கிலீஷ்லேயும் அப்ளிகன்ட் நேம் வந்து தமிழ்லையும் வந்து நம்ம டைப் பண்ணணும். கீழே வந்து நம்மளோட கரெக்ஷனுக்கான ரீசனே சொல்லிடணும். My mobile number was mismatched update in my CAN number, so please change my mobile number as per my Aadhaar. ஆதாரில் உள்ளபடி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு ரீசனே சொல்லிடணும். ப்ளஸ் அது கூட வந்து நம்மளோட அட்டாச் ஆதார் ஒரிஜினல் ஸ்கேன் காப்பின்னு டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஆதாரையும் வந்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணிடணும். நான் மெயில் சென்ட் பண்ணி ஒரு 4 ஹவர்ஸ் கழித்து வந்து திருப்பி மெயில் ஐடியை போய் செக் பண்ணேன். அவங்க திருப்பி டிஎன்இ சேவை ஹெல்ப் டெஸ்க்லேருந்து எனக்கு திருப்பி வந்து மெயில் அனுப்பியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, kindly visit nearby government authorised e Sevai Maiyam to change the mobile number அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெயில் அனுப்பியிருந்தாங்க. அதாவது பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு இ சேவை மையத்துக்கு போயிட்டு உங்களோட மொபைல் நம்பரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெயில் அனுப்பியிருந்தாங்க. ஸோ நம்மளோட சிட்டிசன் ஐடியில் உள்ள மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பாக இ சேவை மையத்துக்கு தான் போய் சேஞ்ச் பண்ண முடியும். இதே போல் தான் Aadhaar number, name, date of birth, state இதெல்லாம் வந்து சிட்டிசன் லாகின்ல உள்ளவங்களுக்கு எடிட் பண்ண முடியாது. ஸோ வந்து நீங்கள் வந்து டிஎன் இ சேவை ஹெல்ப் டெஸ்க் வந்து மெயில் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா டேரெக்டாக இ சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தகவல்களை தரக்கூடிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பை பை.